ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல ஃபயர் படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் balajimurugadoss மெயின் லீடாக நடிச்சிருக்காரு. jsk இந்த படத்தை தயாரித்து இயக்கி நடிச்சும் இருக்காரு. இதோட கதை ஒரு கொலையோட தொடங்குது. அடுத்து பிசியோதெரபிஸ்ட் ஒருத்தரை காணலன்னு அவரோட வயசான பேரண்ட்ஸ் புகார் கொடுக்குறாங்க. போலீஸ் அதை விசாரிக்கும் போது அவர் ரொம்ப நல்ல மாதிரின்னு தெரிய வருது. அப்போ மிஸ் ஆகிறதுக்கான காரணமே இல்லைன்னு போலீஸ் குழம்புது. மேலும் விசாரணையில் பல லேடிஸுங்க கூட ஜாலியாக இருந்துட்டு அதை ரகசியமாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி பணம் பறிக்கப்படுறாங்கன்னு தெரிய வருது. இதில் ஒரு அமைச்சரும் லிங்க் ஆகுறாரு. இதில் கொலையானது யாரு, அமைச்சருக்கும் அந்த டாக்டருக்கும் என்ன தொடர்புன்னு தெரிய வரது தான் இந்த படத்தோட மீதி கதை. சில வருஷங்க முன்ன நாகர்கோவிலில் டாக்டர் காசியோட இதே மாதிரியான விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த காசியோட கதை தான் ஃபயராக வெளிவந்திருக்கு. இயக்குனர் இந்த கதையோட இன்னும் சில விஷயங்களும் சேர்த்து செகண்ட் ஹாஃப்ல ஒரு நல்ல ட்விஸ்டோட முடிக்கிறாரு. இதில் சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணாலும் அது கொஞ்ச நேரம் தான். செகண்ட் ஹாஃப்ல வில்லனை தெரியுது. அவன் தன் விக்டிம்ஸை வீடியோ பதிவு பண்றதுல நாட்டமும் ஒரே மாதிரி வழக்கமாக செய்கிற வேலைகளையும் தெரிஞ்சுக்கிறோம். இங்கே இன்ஸ்பெக்டர் நிறைய சாட்சிகளோட விசாரணைன்னு போகுது. ஒவ்வொரு கதையும் ஒரே மாதிரியான டெம்ப்ளேட்டு தான். வில்லன் பலவீனமான பெண்ணை வலையில வீழ்த்துறது, ரகசியமாக வீடியோ எடுக்கிறது, அடுத்து பிளாக்மெயில் பண்றது, திரும்பவும் அதே ரிப்பீட்டு. இதுக்கு நடுவில் கமர்ஷியலுக்காக சாங்கு, ட்ராமா, ஃபைட்ஸ்ன்னு போய் இன்னும் ரன் டைமை இழுக்குது. அப்படியே படம் ஒரு படி மேலே போய் அடல்ட்ஸ் ஒன்லியாக மாறுது. jsk inspector சரவணனா வழக்கமான ஹீரோயிசத்துக்கெல்லாம் போகாமல் விசாரணையில் மட்டும் இருக்கிற போலீஸாக வராரு. balajimurugadoss காசியா செய்கிற லீலைங்கள்லாம் முதல்ல நல்லா இருக்கு. அந்த சிரிப்பு பார்வைன்னு சைக்கோத்தனத்தை நல்லாவே வெளிப்படுத்திருக்காரு. ஆனால் போக போக காசி காணாமல் போயிடுறாரு. லேடி ஆர்டிஸ்டில் ஒருத்தர் ஃபயராக இருந்ததால் வைரல் ஆகிட்டாரு. இதில் மெரிட்டுன்னு பார்த்தா ஒரு வித மனோவியாதியோடு இருக்கவன் எப்படி லேடிஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறான்றதை டீட்டெயில்டாக எக்ஸ்போஸ் பண்ணுது. பார்த்தா அதே பேட்டர்ன் தான், முன்ன மாதிரி இல்லாமல் ஃபோன்லேயே எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஆனாலும் எப்படி திரும்ப திரும்ப அந்த வலையில் விழுறாங்கன்றது பெரிய மிஸ்ட்ரி தான். இதில் மைனஸ்ன்னு பார்த்தா லேடிஸோ ஃபேமிலியோ இல்லாமல் யூத்தை தான் டார்கெட் பண்ணுறாரு இயக்குனர். முதல்ல மெது மெதுவான வர அந்த ப்ரொமோ வீடியோவை எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல. கடைசியில் வர அந்த சாங்கை வச்சு இருந்த மிஸ்ட்ரி எலிமெண்ட்டையும் காலி பண்ணிடுறாங்க. மொத்தத்தில் நல்ல ஒரு கிரைம் த்ரில்லரை வல்கரை நுழைச்சி ஒரு கில்மா படமாக மாற்றி வச்சிருக்காங்க. இப்படி இருக்க இதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் கேட்க போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.